வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணாங்கங்கிறதுக்காக ஏதாவது தெளிவு இருக்கா? ஏதாவது
என் பொண்ணு சொல்லியிருக்கேம்மா, என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க.
வாசிங்க நீங்க.
அம்மா அப்பா பத்திரமா இருங்க, தினேஷ் தீபா நல்லபடியாக இருங்க. என்னால் முடியலம்மா, வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது. இப்படி போராடி போராடி என்னால் வாழ முடியலை, என்னால் சுத்தமாக முடியலை, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதனால் சாகிறது தவிர வேறு முடிவு இல்லைம்மா. ஒவ்வொரு நாளும் போராடுவதற்கு பதிலாக நாங்கள் மூணு பேரும் பத்திரமா போகிறோம்மா. சாப்பிடு, பத்திரமா இரு, மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கு நல்லதுன்னு நினச்சி நமக்கு இப்படி வரும்னு நினச்சி கூட பார்க்கலாமா. நல்லபடியாக இருங்கம்மா.
அம்மா அப்பா பத்திரமா இருங்க. தினேஷ் தீபா நல்லபடியாக இருங்க. என்னால் முடியலம்மா. வாழ்க்கையே போராட்டமாக இருக்குது. இப்படி போராடி போராடி என்னால் வாழவே முடியல. என்னால் சுத்தமாக முடியலம்மா. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. அதனால் எனக்கு சாகிறத தவிர வேறு முடிவு இல்லைம்மா. ஒவ்வொரு நாளும் போராடின்னு இருக்கிறதுக்கு பதிலாக நான் நாங்கள் மூணு பேரும் பத்திரமா போகிறோம்மா.